கடை வேள்வியிலே 7 கோட்டை குந்தரி.
குந்தரிக்கும்.
பாதி வேள்வியிலே 10 கோட்டை பச்சை கற்பூரம்.
பச்சை சிங்கன் கதலைக்குள்ள எல்லாம் வைத்தார்கள்.
நடுவே வேள்வி குழிக்குள்ளே 4 கோட்டை சாம்பிராணி அழகான முறையிலே பாதித்தார்கள்.
ஆமா.
விறகுகளை அடுக்கினார்கள்.
பார்த்தார்கள் தெய்வாதிகள் எல்லாம்.
ஆமா,
வேள்வி குழிக்கு ஏற்ற விறகானது அடுக்கி விட்டோம்.
பச்சை சிங்கன், கதலி கொலை, கருக்கிழநீர், நுங்கு, அப்படி கடல் நீர், மஞ்சள் நீர் போன்ற நவ திரவியங்களாலே வேள்வியை அழகான முறையிலே ஆவர்த்தி செய்தார்கள்.
ஆமா, அப்படி ஆமா.
அப்ப வேள்வியில மங்களகரமான பொருட்கள் சேர்க்க என் அப்பனாகிய ஆண்டவன் உதிச்சந்திரமூர்த்தி அல்லவா அப்படி செய்ய போகின்றோம்.
சரி. சரி.
ஆதலாலே
பார்த்தார்கள் தெய்வாதிபர்கள் எல்லாம் இந்த வேள்விக்கு ஏற்ற அழகான மூட்டை வேண்டும் என்று சொல்லி தெய்வாதிபர்கள் என்ன செய்கிறார்கள் பாருங்க.
என்னம்மா செய்கின்றார்கள்? வேண்டும் என்று எப்படி பாருங்கள்.
இந்த நல்ல வேள்விக்கு
வேள்வி கொத்தான், இந்த நல்ல வேள்வி கொத்தான், வேள்வி கொத்தான் மூட்ட வேண்டும். தோலுரித்தே தோலுரித்தே இதனை குடித்தே பகவதி வரநலூர இதனை குடித்தே பகவதி வரநலூர ஆனாலும் தீக்களில்லை ஆதிபரம் அவனேதான். ஐயா தீக்களில்லை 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 ஏ சிவன் முதலே தீக்களில்லை.
பார்த்தார்கள் தெய்வாதிபர்கள் எல்லாம்.
அப்படி
அப்பா என்ன முகமூட்டமா இருக்கு.
அதுல இங்க ஒரு புகை வரல இல்லையா? ஏசி மாதிரி இருக்கு. ஆனாலும் கூட வெள்ளானை தோலுரித்து பெரிய தெய்வாரில் ஊதினார்கள். காட்டானையை பிடித்து கொண்டு வந்து அதனுடைய தோலை உரித்து துரத்தி போடுறார்.
அம்மா அடி
ஆனாலும் தீக்களில்லை. ஏ ஆண்டவா, நாங்கள் என்ன செய்வோம்?
ஐயோ
ஐயா தீக்களில்லை தீக்களில்லை சிவன் முதலே தீக்களில்லை என்ற போது சிவனாரும் பார்த்தார். ஏப்பா தேவாதிதேவர்களே, நீங்கள் ஒன்றும் கவலை கொள்ள வேண்டாம்.
என்னவோ எங்க கவலைப்பட?
உங்க நாலாபுரமும் நான் இருந்து உங்களை காத்து ரட்சிப்பேன் என்று சொல்லி அப்பனாகிய ஆண்டவன் ஆதி சிவனா
ஆதி பரம்பொருளாகிய பகவானானவர் என்ன செய்கிறார் என்று பாருங்க.
அப்படி எப்படி அம்மா?
தீக்கள் இல்லை தீக்கள் இல்லை சிவன் முதலே தீக்கள் இல்லை.
தீக்களில்லை சிவன் முதலே தீக்களில்லை
சிவனாரும் கோபம் கொண்டார், கோபம் கொண்டார் சிவனாரோ
சிவனாரும்
குவலயமோ கிடுகிட
கோபம் கொண்டார் ஈஸ்வரனார்.
ஈஸ்வரனார்.
குவலயமோ கிடுகிடன
பகவானோட நெற்றி கண்ணிய மெய்யான பற்றி போனோம்.
ஆண்டவனை நெற்றி கண்ணு எதான எரிந்திடுமா.
அந்த நல்ல அனலையோ கண்ணடையும் கண்ணி வேள்வி கொடி ஆனதிலே
ஆனதிலே
கோபமுடன் இடுவார். செம்பருத்தி பூ வடிவோ தினாக்கு எரிந்திடமா.
செம்பருத்தி பூ போல் வீணாக எரிந்திடுமா.
தங்கமது நல்ல ஒரு பாரதி எரிந்திடமா. எரிந்திடும் வெளியிலே
வேள்வியிலே
வாடையோட முருகனவா. திக்கலில்லை திக்கலில்லை சிவமுதலில் திக்கலில்லை.
திங்களில்லை என்ற போது
சிவபெருமான் கோபமானது கொள்கின்றார்.
சிவனாரும் கோபம் கொண்டார்.
அந்த வேள்விக்குழியின் அருகிலே வருகின்றார்.
ஈசனாருடைய கோபம் சாதாரணப்பட்டதில்லம்மா.
ஆமா
பகவானுடைய நெற்றிக்கண் எப்போதெல்லாம் திறக்கிறதோ அப்போது அநீதிகள் சுட்டு பொசுக்கப்படும் இல்லையா?
ஆமா,
அநீதிகளை பார்த்து கொண்டு ஆண்டவன் எம்பிரான் பாராமுகமாய் இருந்திட மாட்டார்.
சரி,
அநீதிகளை எதிர்த்து சுட்டு பொசுக்குவார்.
ஆமா,
ஒரு முறை பகவான் ஆழ்ந்த தியானத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய தருணத்திலே
அப்படி
காமதேனு என்று சொல்லக்கூடிய காமன் ஈசனை, ஈசனுடைய தியானத்தை தவநிலையை தொந்தரவு செய்தார். பகவானுடைய நெற்றிக்கண் திறந்து காமனை எரித்தார்.
அப்படி,
அவருடைய கோபம் நெற்றிக்கண் திறந்துருச்சுன்னு வைங்க, கோபத்தால் தான் ஈசனுடைய நெற்றிக்கண் திறக்கும்.
ஆமா
அந்த கோபத்தாலே கயவர்களை சுட்டு பொசுக்கும் கோடி சூரிய பிரகாசம் போலே. அப்பேற்பட்ட எம்பிரான் ஆண்டவன் எல்லோருக்கும் ஏழை பணக்காரன் நல்லவன் கெட்டவன் என்று பார்க்காமல் உலகத்தில் உள்ள உலக உயிர்களுக்கெல்லாம், உலக உயிர்களை எல்லாம் ஒரு குடைக்குள்ளே அரவணைத்து தகப்பனாக பிள்ளையை தாய் எவ்வாறு தேற்றுவாளோ அவ்வாறே தாயுமாகி தந்தையான என் அப்பன் ஆண்டவன் ஆதி சிவனார் தேற்றுவார். நம் எல்லோருக்கும் தந்தையாக விளங்கக்கூடிய ஈசன் தாயுமாகி தந்தையானவருக்கு தாயும் இல்லை தந்தையும் இல்லை.
ஆமா,
அப்பேற்பட்ட ஈசன் தாயாக ஏற்றுக்கொண்டது 63 நாயன்மார்களிலே ஒருவராக அறியப்பட்ட காரைக்கால் அம்மையாரைத்தான்.
சரி,
அதனால்தான் 63 நாயன்மார்களிலே அத்துணை நாயன்மார்களும் நின்ற கோலம், காரைக்கால் அம்மையார் மட்டும் அமர்ந்த கோலம். அப்படி நாயன்மார்களுக்கு அருளி செய்த நாயகன் திருக்காளாத்தி மலையிலே திண்ணன் என்ற வேடுவனுக்கு கண்ணப்ப நாயனார் என்ற பட்டத்தை கொடுத்த ஆண்டவன்.
அப்படி.
இந்த திண்ணன் ஒரு மலை வேடுவன். அவர் என்ன செய்வார்னு சொன்னா, மலையிலே வேட்டையாடுவார் பன்றிகளை.
என்ன? சரி.
பன்றிகளை வேட்டையாடி சுட்டு புசிப்பார்.
ஆமா.
தனக்கு எந்த பன்றிக்கறி ருசியை தந்ததோ அதை ஈசனுக்கு படைப்பார்.
தந்ததோ ஆமா.
எம்பிரான் ஆண்டவனார் ஈசன் திங்களை தலைமையில் தரித்த சங்கரன் அதை தேவாமிர்தமாக ஏற்றுக்கொள்வார்.
அப்படி.
இப்ப பக்திக்கு உணவு ஒரு அடிப்படையாக கேட்டா இல்ல, கிடையவே செய்யாது. பகவானுடைய லிங்க விக்கிரகத்தை குளிர்விக்க வேண்டும், அபிஷேகம் செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த தென்னன் நதிக்கரையிலே சென்று நீராடி அந்த நீரை வாயிலே உமிழ்ந்து கொண்டு ஈசனாருடைய லிங்க விக்கிரகத்திலே உமிழ்வார். பகவான் கங்கை தலையிலே பாய்வதாக ஏற்றுக்கொண்டார். பிறகு கானகத்திலே சென்று காட்டு மலர்களை பறித்து அக்குளுக்குள்ளே வைத்துக் கொள்வார்.
ஆமா.
அவருடைய அக்குளுக்குள்ளே வைத்துக் கொண்டு அது லிங்க விக்கிரகத்திலேயே அமர்த்துவார்.
சரி. அப்படி.
அது லிங்க விக்கிரகத்திலே அமர மறுத்த மலர்களை கால் பதாகை கொண்டு அடித்து அங்கே அமர்த்துவார்.
மலர்களை ஆமா.
அந்த அடியை பகவான் தன்னை பெற்ற தாய் பிள்ளை அடித்தார். எப்படி கோழி மிதிச்சு குஞ்சு சாகாதோ அது போல ஏற்றுக்கொண்டார். இப்படி இவருடைய முரட்டுத்தனமான பக்தியை சோதிக்கும் பொருட்டு எம்பிரானுடைய லிங்க விக்கிரகத்திலிருந்து ஒரு நயனத்திலே ரத்தம் வடியுது கண்ணுல, ஈசன் கண்ணிலே துடித்து போனான் இந்த திண்ணன்.
ஆமா.
ஐயோ, நான் வணங்கும் எம்பிரானுடைய நயனங்களில் இருந்து ரத்தம் வடிகிறதே, நமக்கு தான் ரெண்டு கண் இருக்கிறதுலா இல்லையா?
அப்படி.
ஆதலால் ஒரு கண்ணை பகவானுக்கு காணிக்கை ஆக்கிட வேண்டியது.
ஆமா.
இந்த ஒரு கண்ணை பிடுங்கினான்.
சரி.
ஈசனுடைய லிங்க விக்கிரகத்திலே ரத்தம் வழிந்து கொண்டிருக்கக்கூடிய பகுதியிலே வைத்தார்.
ஆ. ஆமா.
ரத்தம் நின்று போனது.
ஆ.
அந்த லிங்க விக்கிரகத்தை குதித்து துள்ளி துள்ளி ஆட்டம் போடுறான்.
ம்.
ஒரு கண் போய்விட்டதே என்ற கவலை இல்லை எம்பிரானுடைய திரு நயனங்களிலே வழிந்த ரத்தங்கள் நின்று விட்டனவே என்ற மன சந்தோஷத்தோடு ஆத்ம சந்தோஷத்தோடு ஆடினான் திண்ணன்.
அவனுக்கு இல்லை. ஆமா. சரி. ஆமா.
பகவான் விடுவாரா?
விடமாட்டார்ல.
விட்ட பாடில்லை. மறுபடியும் அடுத்த கண்ணிலிருந்து ரத்தம் கொட்டுது.
சரி.
ஐயோ, இம்முறை கண்ணை பிடிங்கி எங்கே வைத்து விட்டால் நம்ம எங்க பிடுங்கி வைக்கிறோம்னு தெரியாம போயிருமே என்று திண்ணன் அவனுடைய கால் பெருவிரலை பகவானுடைய ரத்தம் வழியக்கூடிய நேரத்திலே அழுத்தி ஊன்றிக் கொண்டு இரண்டாவது கண்ணை வலது கண்ணை பிடுங்குவதற்கு திணித்தார்.
ஆ. ஆமா. கொண்டு சரி.
அசரீரியாய் ஆண்டவர் காட்சி கொடுத்தார். கண்ணப்பா நில்லப்பா என்றார்.
ஆமா.
கண்ணை கொடுத்ததாலே கண்ணப்பன். இப்ப உலகத்திலேயே கண்ணை தானம் செய்யலாம் என்று காட்டி கொடுத்தவர் ஒரு தமிழன்.
சரி. ஆமா.
நீங்கள் இன்று மதுரை பெரியாஸ்பத்திரிக்கு போய் பார்த்தீங்கன்னு சொன்னா கண்கள் வார்டுல கண்ணப்ப நாயனாருடைய திருவுருவ படம் இருக்கு.
சொன்னால் இருக்கிறது.
அவ உலகத்திலே கண்ணை தானம் பண்ணலாம் என்று இந்த உலக மக்களுக்கு உணர்த்தியவன் ஒரு தமிழன்.
ஆமா.
அந்த உலகத்திலே கண்ணை தானமாக பெற்றவன் எம்பிரான் ஏழை வங்காளன் ஆடல் அரசன் அம்பலவான மூர்த்தி.
சரி.
ஈசன் கண்ணை தானமாக பெற்றுக் கொண்டார்.
ஆமா.
அப்பேற்பட்ட ஈசன் சொல்றாரு, அப்பா என்னால் அல்லாமல் உங்களால் இயலுமா?
ஆ.
இப்படி அப்பனாகிய ஆண்டவன் உரைத்த மொழி கேட்டு பகவான் பார்க்கிறார்.
ஆமா.
ஏண்டா தேவாரி மண்டை உடைக்கின்றீர்?
சரி.
தீக்கள் இல்லை என்ற போது சிவனார் கோபம் கொண்டார்.
பகவானுடைய நெற்றிக்கண்ணானது திறந்து அதில் அனலானது எரிகின்றது.
நெற்றி கண் திறந்து அப்படி
அந்த அனலை அப்படி கப்படையில் ஏந்தி வேள்விக்குள் இறங்கிவிடுகின்றார்.
ஏந்தி ஆமா.
செம்பருத்தி பூவது போலவே பத்திரிமாத்து தங்கம் போலவே அந்த வேள்விக்குழியில் கொழுந்து விட்டு எரிகின்றது.
தீனாக்கு கொழுந்து விட்டு எரிய கண்டாள்.
அருமை யாருடைய உங்களெல்லாம் அருமைக்கு பாருங்கள்.
எரிந்து வரக்கூடிய அந்த வேள்வியிலே.